ஹாய், இப்போ பாருங்கள், நம்ம வந்து தக்காளி குருமா ஈஸியாக செய்யலாம். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி. அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி 3 தக்காளி பருப்பு தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம், 5 நிமிஷம் சீக்கிரம் செஞ்சிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சுட்டோம்னா தக்காளி வதக்கினா குழம்பு ரெடி, குருமா ரெடி ஆகிடும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இது வந்து தேங்காய், பட்டை சோம்பு, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு அரைச்சது. கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கை கொத்து போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான தக்காளி குருமா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் குழம்பு கொதிச்சுன்னா ரெடி ஆகிரும். பாருங்க, இட்லி சாப்பிட்லாம் வாங்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.